ஒரு வீட்டுல மூதாதையர்களுடைய இறப்பு அப்படின்றது உங்களுக்கு தெரியாமலே இருக்கிறது, அல்லது அந்த மூதாதையர்களுடைய ஈமை சடங்குல உங்களால பங்கு கொள்ள முடியல அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக பிதுர்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பிறப்பு, மூத்த பிறப்புனா வாரிசுகளினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய மூத்த பிறப்பிற்கு திருமண வாழ்வு, திருமண வாழ்வில் அவர்களுக்கு சிறப்பில்லாத ஒரு நிலை ஏற்படும். அவர்களுக்கு இருத்தார யோக நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பது பிதுர்தோஷம். நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்போதும் இருந்து கொண்டே இருத்தல், அதாவது சிறுநீரகத்தினால் நமக்கு கல் ஏற்படுறது, சிறுநீரகம் முழுமையாக பாதிக்கப்பட்டு அகற்றப்படுவது, சிறுநீரக தானம் கேட்டும் நமக்கு கிடைக்காமல் இருப்பது, அது போல வந்து பாத்தீங்கன்னா பிறப்பு உறுப்புகள் அனைத்தும் சரியாக செயல்பட முடியாத நிலையை ஏற்படுத்தி அதன் அடிப்படையில் நோய்களை தருவது, இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா பிதுர்தோஷத்தினுடைய அறிகுறி தான். அப்போ இதை வாஸ்துவில் எப்படி கண்டறியலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவா இந்த பிதுரினுடைய தன்மையை குறிக்கக்கூடியது எதுனா கிழக்கு திசை. பிதுரு தோஷத்தை வந்து வலுக்கக்கூடிய செயலை உடையது என்ன அப்படின்னா மேற்கு திசை. நீங்க மேற்கு திசை அப்படின்ற ஒரு வீட்டிலிருந்து கிழக்கை விட மேற்கில் அதிக காலியிடம் இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக உங்கள் வீட்டில் பிதுர்தோஷம் இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. இந்த நார்த் வெஸ்ட்ல இரண்டு பிரிவு இருக்குது. நார்த் நார்த் வெஸ்ட்னு ஒண்ணு இருக்கு, வெஸ்ட் நார்த் வெஸ்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. இதுல மேற்கு சார்ந்த வடமேற்கில் கழிவு நீர் தொட்டியையோ கழிவறையையோ நீங்கள் அமைக்கின்ற பொழுது கட்டாயமாக அது பிதுர்தோஷமாகவே உங்கள் வீட்டில் செயல்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இந்த அமைப்பு உங்கள் வீட்டில் பிதுர்த்தன்மையான சூரியனை செயலிழக்க செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மேற்கில் அதிக காலியிடம் இருந்தாலோ, மேற்கு வடமேற்கில் கழிவுநீர் தொட்டி கழிவறை இருந்தாலோ கட்டாயமாக அது பிதுர்தோஷத்தை ஏற்படுத்தும். இப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு வீட்டில் மூத்த வாரிசினுடைய அடிப்படையை வைத்தே நாம் முடிவு செய்து விடலாம். எவ்வீட்டில் எல்லாம் மூத்த வாரிசினுடைய திருமண வாழ்வு பாதிக்கப்படுகிறதோ, எவ்வீட்டில் எல்லாம் தொழில் அப்படின்ற விஷயம் சுய தொழில் எவ்வளவு செய்தாலும் விருத்தி இல்லாத நிலையை தருகிறதோ, எவ்வீட்டிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஐம்பது வயதாகியும் திருமணம் நடக்கவில்லையோ, அவர்கள் கட்டாயமாக அவருடைய மூதாதையருடைய இறப்பினுடைய அடிப்படையில் எந்தவித நற்காரியங்களையும் செய்யாததினால் பிரபஞ்சம் அவர்களுக்கு மேற்கில் அதிக காலியிடம் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி கிழக்கில் குறைவான இடம் என்ற சூழலை உருவாக்கி வாழ்வாதாரத்தை அதிகமாக பாதிக்கக்கூடிய நிலையை உருவாக்கும்.